நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்க கோயில் வந்து சங்கமேஸ்வரர் கோயில். இது வந்து சகல தோஷங்களுக்கும் பரிகார தலம்னு சொல்றாங்க இந்த கோயிலை. நம்ம பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் செய்த பாவங்கள் எல்லாமே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே போகுமா. இந்த கோயிலை பத்தி திருஞான சம்பந்தர் தேவார பாடல்ல பாடி இருக்காரு. இந்த கோயில் வந்து ஈரோட்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டரும் சேலத்துல இருந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஈரோட்ல இருந்து நீங்க பஸ் வசதியும் இருக்கு, இந்த கோயிலுக்கு வரலாம். அதே போல இந்த கோயிலுக்கு பக்கத்துல உள்ள ஸ்டேஷன் என்னன்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் தான். இந்த கோயிலை பத்தி நம்ம இன்னும் நல்லா விரிவா பார்க்கலாம். இந்த கோயில்ல உள்ள சங்கமேஸ்வரரை நம்ம வழிபட்டா காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் போய் வந்த பலன் வந்து இருக்குமா. இப் ஃபர்ஸ்ட் இந்த கோயிலை பத்தி நம்ம வரலாறை பார்க்கலாம். இப் அழகாபுரி நகரத்தை ஆண்டு வந்த செல்வத்துக்கே அதிபதியான குபேரன் பல சிவத்தலங்களுக்கு போய் வந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் புட்பக விமானத்துல வரும்போது காவேரி பவானி நதிக்கரையில சோலைகள்லாம் நடுவுல தெய்வீக ஒளி வந்து சமஸ்கிருதத்துல பதறின்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி இழந்த மரத்தை இங்க வந்து பாக்குறாரு. அங்க வந்து புலியும் மானும் பக்கத்துல பக்கத்துல இருந்துதான். அது மாதிரி பசுவும் யானையும் சிங்கமும் எலியும் நாகமும் பகையே இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையே போடாம எல்லாம் ஒன்னா ஆத்தங்கரையில தண்ணி குடிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்த அதிசயத்தை பாக்குறாரு. இந்த தலத்துல வந்து தவம் நிறைஞ்ச முனிவர்களும் யோகிகள் கின்னரர் கந்தர்வர்கள்லாம் இருந்தாங்களாம். அவங்கள பார்த்த உடனே குபேரர் வணங்கினாராம். அப்போ வந்து ஒரு அசரீரி வானத்துல இருந்து கேட்டுதான். அசரீரின்னா நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாது, வானத்துல இருந்து சவுண்டு மட்டும் நம்ம கேட்கும். குபேரனை பார்த்து இந்த அசரீரி என்ன சொல்லுச்சுன்னா, இந்த இடம் வந்து வேதமே வடிவான இழந்த மரம் இருக்கு, மரத்துக்கு அடியில ஜோதி மயமான லிங்கமும் இருக்கு, நீ இந்த புண்ணிய தலத்துல பூஜை செஞ்சு வழிபட்டா பல மடங்கு பலன் தரும்னு சொல்லி அசரீரி வந்து கேட்டுச்சான். குபேரனும் பூஜை வந்து செய்யறாராம். சிவபெருமான் உடனே கண்ணுக்கு முன்னாடி வர, நீ என்ன வரம் கேட்கிறியோ கேளு, நான் தரேன் அப்படின்னாரு. குபேரன் வந்து சிவனை வணங்கிட்டு, நான் ஆடுற அழகாபுரி போல இந்த இடத்துக்கும் அழகான ஒரு பேரை வைக்கணும் அப்படின்னு கேட்கிறாராம். அப்ப சிவனும் அந்த வரத்தை கொடுக்குறாராம். சரி, அதன்படி தட்சண அழகைன்னு பேர் வைக்கிறாங்க. இங்க இருக்க சிவனுக்கு அழகேசனும் பேர் வைக்கிறாங்க. அசுரருக்கு பயந்து தேவர்கள்லாம் இங்க வந்து சிவனை முறையா பூஜை செஞ்சிருக்கு, வழிபட்டிருக்காங்க. அதனால இந்த இடத்துக்கு விஜயாபுரினும் வீரபுரினும் பேர் வந்திருக்கு. இங்க இருக்க ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இங்க வந்து ஒரு அமுத லிங்கம் இருக்காம். இந்த லிங்கத்தை பத்தி ஒரு வரலாறு இருக்காம். பாற்கடல்ல கடைஞ்ச போது அமுதம் வந்திருக்கு. அப்போ தேவர்களை மிஞ்சி அசுரர்களை அந்த அமுதத்தை குடிக்க வந்திருக்காங்க. அந்த சமயம் பார்த்து திருமால் என்ன பண்றாரு, மோகினி வடிவத்துல அசுரர்களிட வாங்கி தேவருக்கு கொடுக்கிறாரு. இந்த கதை உங்களுக்கு தெரியும். அப்புறம் மீதி இருந்த அமுதம் என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அதுதான் வந்து இங்க இந்த கோயில்ல சிறப்பு. மீதி இருந்த அமுதத்தை ஒரு பொற்குடத்துல நிரப்பி வச்சு பராசரர் முனிவருக்கு கொடுக்க சொல்லி அது கருடன்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. கருடனும் அமுத குடத்தோட கிளம்பி பவானிக்கும் காவேரிக்கும் நடுவுல உள்ள பத்ரிகாவன திருநானாவைக்கு போய் சிவனை கும்பிட்டு அமுத குடத்தை முனிவர் பராசரவருக்கு கொடுக்கறாங்க. அதனை பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு பராசர முனிவர் தனது பர்ணசாலைக்கு வந்து தங்கிடுறாரு. அமுத குடத்தை தேடி அலைஞ்சி ஏமாற்றம் அடைஞ்ச அசுரர்கள் அதுல யார் யாருன்னா வக்ராசுரன், தண்டகாசுரன், வீராசுரன், வஞ்சபாசுரன். இவங்கெல்லாம் பெரிய படையோட வந்து இந்த அமுத குடத்தை தேடுறாங்க. அப்பா தேடி எங்க வராங்கன்னா பவானியில் உள்ள கூடலைக்கு வந்து சேர்றாங்க. பராசுர முனிவர்களின் வலிமையை வந்து குறைக்கணுன்றதுக்காக இவர் வந்து சிவனை வந்து வேண்டுறாரு. சிவன் என்ன சொல்றாரு, வேதநாயகியை போய் நீ வேண்டு அப்படின்னு சொல்றாரு. வேதநாயகியை வேண்டும் போது அவங்க வந்து ஏகவீரை, ஜெயந்தி, மர்த்தினி, கண்டகாதினின்னு ஒரு நாலு துர்க்கைய அம்சமா அவங்களுடைய அம்சமா சக்தியை வெளிப்படுத்தி அந்த அசுரர்களை அழிக்க அனுப்புறாங்க. அந்த அசுரர்களை இவங்கெல்லாம் அழிக்கும் போது அதுல வந்து வக்ராசுரனை ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். இந்த வேண்டுகோளுக்கு என்னன்னா, இந்த நகரத்துக்கு வக்ரபுரம்னு பேர் வைக்கணும், சிவபெருமானுக்கு வக்ரேஸ்வரர்னு பேர் வைக்கணும்னு சொல்லி அவன் வந்து இறந்து போறாரு. அதுல இருந்து அங்க காவல் தெய்வமா இந்த நாலு சக்திகளும் இருக்கு. அசுரர்களின் தொல்லையெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் ரொம்ப நாள் ஆனதுக்கு அப்புறம் பராசுர முனிவர் என்ன பண்றாரு, சிவபெருமான் சன்னதிக்கு நிறுதி திசையில தான் ஆழத்துல புதைச்சி வச்சிருக்காரு அந்த அமுத குடத்தை. அதை வந்து தோண்டி எடுக்கிறாரு. அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கல்லும் மண்ணும் நிறைஞ்சி புதஞ்சி இருக்கனால அந்த அமுதம் வந்து கல்லை போல, அந்த பானையே கல்லை போல திரண்டு கடினமா இருந்தது. பராசுர முனிவர் அந்த கல்லை பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஏன்னா அந்த கல்லு வந்து லிங்கம் மாதிரி இருந்தது. அவர் வந்து சந்தோஷப்பட்டு அமுத புதைச்ச அந்த பள்ளத்தை முனிவர் என்ன பண்றது, அதை தீர்த்தமாக்கி அமுத தீர்த்தம்னு பேர் வைக்கிறாரு அந்த பள்ளத்தை. அதுக்கப்புறம் கங்கை நதியை அங்க வரவழைக்கிறாரு அந்த பள்ளத்துல. அதுக்கப்புறம் உடனே இருந்த முனிவர்கள்லாம் என்ன பண்றாரு, தான் கமண்டலத்துல இருந்து தீர்த்தத்தெல்லாம் ஊத்தி அங்க பஞ்சாட்சரம் செஞ்சு ஜெபிச்சு மங்களவாத்தி எல்லாம் முழங்க பராசுர சங்கமேஸ்வரரை வர வலம் வந்து அந்த அமுதலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யறாங்க அந்த இடத்துல. அமுதலிங்கத்திலிருந்து அமுத தீர்த்தம் தோன்றி ஊற்று மாதிரி எழுந்து காவேரி பவானி நதியில கலந்ததுனால இதுக்கு வந்து முக்கூடல்னு பேர். இந்த கோயிலுக்கு போனா இதையும் மறக்காம பாருங்க.
இருக்கு.
வேதநாயகி அம்மன் இருக்காங்க பாருங்க, அதை எதிர் சந்நிதியிலேயே எதிர்லயே கிழக்கு மதில் சுவர்ல மூணு வந்து துவாரம். இந்த துவாரம் எப்படி வந்துச்சுன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறு இருக்கு. இது வந்து நம்ம பிரிட்டிஷ் காலத்துல, நம்ம ஆங்கிலேயர் ஆண்ட காலத்துல நடந்த சம்பவம். ஆயிரத்தி எட்நூத்தி நாலு இந்த பவானி தான் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு தலைநகரமா இருந்தது. அப்போ இங்க வில்லியம் காரோன்ற அவர் தான் கலெக்டரா இருந்தார், ஆங்கிலேயர். அப்ப வில்லியம் காரோன்றப்பற கோயிலுக்கு பக்கத்திலே உள்ள பங்களால தான் தங்கி இருக்காரு. டெய்லி சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு ஆயிரக்கான மக்கள் வந்து வர்றத கூடுதுறையில இருந்து புனித நீராடுறதையும் பாக்குறாரு. அதோட அங்க வந்த பக்தர்கள்லாம் வேதநாயகினி அருளை பத்தி ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காரு. அவரு வந்து அதை கேட்டு கேட்டு இவருக்கு வேதநாயகி அம்மனை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை வருது. அப்ப இந்துக்களை தவிர யாரையுமே உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா இவர் வந்து இங்கிலீஷ்காரு. அதனால இவருடைய ஆர்வத்தை தெரிஞ்சுக்கிட்ட தாலுக்கா என்ன பண்றது, தாசிதாரு அம்பிகை சந்நிதிக்கு நேரே கிழக்கு மதில் சுவர்ல மூணு ஓட்டை போட்டு கொடுக்குறாரு. இந்த ஓட்டை வழியா அம்மனை டெய்லி இவரு பார்த்துட்டு இருப்பார். ஒரு நாள் வந்து இரவு வந்து இவர் பங்களால தூங்கிட்டு இருக்காரு. அப்ப தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல வந்து வேதநாயகி அம்மன் வந்து இவர் பங்களா விட்டு வெளியே போக சொல்லி கனவு வந்தது. உடனே அவரும் அப்படியே படுக்கையில இருந்து எழுந்து பங்களால இருந்து வெளியே வந்து நிக்கிறார். என்ன அதிசயம்னா, அவர் வெளியே வந்த கொஞ்ச நேரத்திலே பங்களால இருந்து மேற்கூரை அப்படியே இடிஞ்சு கீழே விழுது. அப்பதான் அம்மனுடைய அருளை வந்து அவர் தெரிஞ்சுக்கிறார். அதனால இந்த வில்லியம் காரோ என்ன பண்றாரு, அந்த அம்மனுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு யானையின் தந்தத்துல ஒரு ஊஞ்சல் வந்து செய்யறாரு. அந்த ஊஞ்சல்ல தன்னுடைய பெயரையும் பொறிச்சு ஊஞ்சல்ல காணிக்கையா கொடுக்கறாரு. பொறிக்கும் போது தன் பெயர் கூடயே அந்த கொடுக்கப்பட்ட தேதி பதினொன்னு ஒண்ணு ஆயிரத்தி எட்நூத்தி நாலுன்னு அந்த டேட்டையும் இயரையும் பொறிச்சு அந்த வேதநாயகி அம்மனுக்கு கொடுக்கிறாரு. அந்த சந்நிதியில உள்ள பள்ளியறையில தான் அம்மனும் அப்பனும் பூஜையில காட்சி கொடுக்குறாங்க. அதை தவறாம பாருங்க. அமுதலிங்கத்தை பத்தி சொல்றாரு, அதை வந்து நீங்க கேளுங்க, அதனுடைய சிறப்பும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
எங்க பார்த்தாலும் பீடத்தோட ஒட்டி இருப்பாரு.
ம்.
ஆ.
இங்க வந்து அமிர்த குடம், இந்த அமிர்த குடந்தாமா லிங்கமா மாறி பகாச பெருமணிவர் கொண்டு வந்து
ஆறு.
ம்.
சங்கமேஸ்வர பெருமானி மூணு வளம் வந்து இங்க கொண்டு வந்து பிரதிஷ்ணை செய்துட்டு போயிட்டார்.
ம்.
அதனாலதான் அந்த அமிர்த குடமே லிங்க திருமேனியாக மாறினதுனாலதான்
மாறுனது.
ஆஹா.
அவர் வெள்ளையா இருக்கனால வந்து இந்த மகிமை உண்டு. இவருக்கு அடுத்தபடியாக அவர் தான் சங்கமேஸ்வர சுவாமி தான் பிரதான மூர்த்தி அவரு.
ம். ம்.
ஆ.
இவர் அமிர்தலிங்கேஸ்வரர்.
குழந்தை இல்லாதவங்க தண்ணி ஊற்றிட்டு காலையில் ஈர சேலையோடு வந்து அந்த லிங்கத்தை எடுத்து இக்கத்தில் வச்சுட்டு சுற்றணும்.
போடு. ஆ. ஆ. ம்.
மூணு சுற்று சுற்றி வந்து.
அப்ப இந்த லிங்கத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்களா?
ஐயா கொஞ்சம்.
குடுப்பாங்களா?
நீங்க பார்த்துட்டு வந்தீங்களா, ஒருத்தர் கை காட்டுவார்ல,
ஆமா ஆமா, பார்த்துட்டு வந்தோம் குட்டி லிங்கம்.
ஆமா ஆமா, அங்க பார்த்தோம்.
அதுதான் காயத்ரி லிங்கம்.
ஆ, காயத்ரி லிங்கம் பார்த்தோம் இப்ப.
ஓஹோ! ஆ.
ஆமா.
காயத்ரி வந்து பூஜை பண்ண உஸ்மாபுத்தரால பூஜைப்பட்ட லிங்கம் இதுதான் அந்த அமிர்த குடம்.
ஆ, அதான் காயத்ரி லிங்கம்.
ஓ!
ஓ, பத்து தெரியுதா இப்போ?
ம்.
இதுதான் அந்த அமிர்த குடம்னு சொல்றது. இதுதான்.
ம்.
ஆஹா.
இதை தான் குழந்தை இல்லாதவங்க எடுத்து சுத்துறது.
ம்.
பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டு ரொம்ப Thanks
ஆ சரிங்க சாமி.
ம்
சாமி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்
ம்.
ரொம்ப ரொம்ப திருப்தியா இருந்தது.
அந்த அமிர்த குடத்தை கொண்டு வந்து ஒழிக்கப்பட்ட இடம். கருட பகவான் கொண்டு வந்து அமிர்த கலசத்தை கொடுக்குறாரு.
ஆ ஆ.
அந்த அமிர்த கலசம் இந்த இடத்துல வந்து இலந்தை காடாக இருக்கு. இந்த இலந்தை காட்டுக்குள்ள கொண்டு வந்து புதர்களுக்குள்ள ஒளி வச்சிடுறார்.
ஓ! இலந்தம்.
ஓஹோ!
அது நாலு அசுரருக்கு இங்க அமிர்த குடம் இருக்கிறது தெரிஞ்சு போயிடுது.
ஆ.
அதனால உள்ள இருக்கிற வேதநாயகி அம்பாளை பார்த்தீங்க இல்லையா,
ஆமாமா.
ஆமா பார்த்தோம் சார்.
அந்த அம்பாள் வந்து நாலு சக்தியாக அவதாரம் எடுத்து வதம் பண்ணியிருக்காங்க.
ஓ!
வதம் பண்ணி முடிஞ்சு வந்து பார்க்கும்போது அந்த அமிர்த கலசமே அவர் வந்து எடுக்கும் போது அந்த பள்ளத்திலிருந்து எடுக்கும் போது அந்த அமிர்த கலசமே லிங்கமாக மாறிடுது.
ஆ.
லிங்கமாக மாறிடுது.
ஓ! ஆமா.
அந்த லிங்கத்தை வந்து சங்கமேஸ்வரர் மூணு வளம் வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை செய்துட்டார்.
ஓ!
அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த லிங்கத்தை வந்து எடுத்து சுத்துனா அவங்க வளபுற திங்கக்கிழமை தான் வரணும்.
ஓ! திங்கட்கிழமை தான் வரணும்.
ஓ!
திங்கக்கிழமை தான் கார்த்திகை சோம அந்த இதில் மாதிரி வளபுறையில் வந்து செஞ்சாதான் பலன் அதிகம்.
ஆ.
அதனால வளபுற திங்கக்கிழமை வரணும். இவரை வந்து எடுத்து சுற்றிட்டு போனால்
ம்.
ஆ.
அவளுக்கு மலாருன்னு கூக்குடி சீக்கிரத்தில் புத்திர சந்தான பாக்கியம்.
நீங்க எடுத்து குடுப்பீங்களா அப்ப?
ஒய்ஃப்க்கு அது
அப்போ நான் எடுத்து கொடுக்க மாட்டேன், அவர் கணவரை எடுத்து கொடுக்கணும்,
ஓ! அவங்க கணவர் எடுத்து ஒய்ஃப் கிட்ட குடுக்கணுமா?
அவங்க ஒய்ஃபிட்ட கொடுக்கணும்.
ரெண்டு பேரும் ஏரோ மாதிரி க இருக்கும்.
ஓகே, ஓகே. ஓ!
ஆ.
அங்கே போனீங்கன்னா ரெண்டு நதியும் கூடும்.
ஆ.
அதுதான் திரு மூணு நதியும் கூடுறதுனால அந்த ஒரு நதி கண்ணுக்கு தெரியாது.
ஓகே.
ஓ!
ஓ!
அதனால் ரெண்டு நதி தான் நம்ம பார்க்க முடியும். நம்ம இப்போ கண்ணால் பார்க்குறது ரெண்டு நதி,
ரெண்டு தான்.
ஆஹ.
தெரியாதது அமிர்தா நதி.
மாதம் மாதம் அமாவாசை விசேஷம்.
ஆ.
காலையில் கதவு திறந்தோம்னா சாயந்தரம் வரைக்கும், நைட்டு இரவு வரைக்கும் சுவாமிக்கு நாலு காலம் அபிஷேகம்.
ஓஹோ!
காலம்பரை அஞ்சரை, மதியம் மதியம் பதினொன்றரை, அப்புறம் நாலரை மணி, அப்புறம் ஏழரை மணி, நாலு காலம் அபிஷேகம்.
ஓ!
திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. அருணகிரிநாதர் முருகனை பாடி அவர் வரப்போ ஊரே சிவலிங்கமாக இருந்தது.
ஓ! அந்த நேரம்.
அதனால் அங்கே நின்று அவர் பாடிட்டு போயிட்டார்.
மாற்றங்களை ஏற்படுத்தும் கோயில் தான் இந்த மகுடேஸ்வரர் கோயில். முற்பிறவியில செய்த பாவத்தையும் இந்த பிறவியில செய்த பாவத்தையும் போக்கும் ஸ்தலம்னு சொல்றாங்க. இது வந்து ஈரோடு மாவட்டத்துல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொடுமுடி என்ற பகுதியில இருக்கு. இந்த கோயில்ல மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேருமே இருக்காங்க. திருவண்ணாமலையில சிவன் எப்படி மலையா இருக்கிறான்னு சொல்றாங்களோ அதே போல இந்த கோயில்ல மலையின் முடியாக சிவன் வந்து இருக்கிறாரு. அதனால இவருக்கு பேர் வந்து கொடுமுடின்னு பேர் சொல்றாங்க. இங்க உள்ள சிவன் வந்து மகுடேஸ்வரர், அவரது துணை வந்து வடிவுடைய நாயகி. இந்த கோயில உள்ள வரலாறை பத்தி நம்ம பார்க்கலாம். மகுடேஸ்வரர் சிவனின் திருக்கல்யாணத்தை பாக்குறதுக்காக பிரம்மனும் விஷ்ணுவும் இந்த கோயிலுக்கு வந்ததா புராணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல ஒரு தடவை ஆதிசேஷனும் வாயு பகவானுக்கிடையே யார் பெரியவருங்கன்னு சொல்லி வாக்குவாதம் ஏற்பட்டது. அவங்க தங்க பலத்தை காண்பிக்க ஒரு போட்டி வந்து ஏற்பாடு பண்ணப்பட்டது. அப்ப இந்திரன் வந்து ஒரு போட்டியை விதிமுறையெல்லாம் விதிச்சாரு. அப்ப ஆதிசேஷன் மேருமலையை பற்றி கொள்ள வாயு பகவானது காற்று விசியால் வீசணும், ஆதிசேஷனை எதிர்த்து போராடணும். அதுதான் இந்த விதிமுறை. அதன்படி வாயு பகவான் தன் முழு பலத்தையும் செலுத்தி பயங்கரமா காத்து வீசுறாரு. அப்போ மேருமலையில ஒரு சில பகுதியானது சிறு சிறு துண்டுகளாக செதறி தென் திசையில பல பாகங்கள்ல வந்து சிறு சிறு துண்டுகளாக அதுவும் வந்து விழமோதி சிவலிங்கமா விழுந்ததா சொல்றாங்க. அப்படி ஒரு சிவலிங்க துண்டு தான் இங்க இருக்க கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயத்துல இருக்க சிவன். இந்த கோவில் காவேரி ஆற்றின் மேற்கு கரையில கிழக்கு நோக்கி இருக்கு. இங்க வந்து மும்மூர்த்திகளுக்கும் தனித்தனியா மூணு கோபுரங்களும் தனித்தனியா மூணு சன்னதிகளும் அதே போல மூன்று வாசல்களும் இருக்கு. சனி பகவானுக்கு உகந்த வன்னி மரம் இங்க இருக்கு. வன்னி மரத்துக்கு கீழே வந்து நான்முகனாகிய பிரம்மன் வந்து இங்க இருப்பாரு. இந்த வன்னி மரம் என்ன மூவாயிரம் வருஷம் பழமையான வன்னி மரம். ஆனா பூக்காது காய்க்காது. ஆனா இன்னும் வரைக்கும் அது உயிரோட நல்லா பச்சை பசேல்னு இருக்கு. இந்த சனி அப்புறம் இங்க சனி பகவான் கோயில் இருக்கு. அந்த சனி பகவானுக்கு எதிரே அவருடைய வாகனமாக காக்கை இருக்கு. காக்கைக்கு முன்பாக பக்தர்கள் வந்து எள் பொட்டணத்தை கொண்டு வந்து தங்களுக்கு தாங்களே தலைக்கு மேல சுத்தி வந்து நெருப்புல வந்து போடுறாங்க. இப்படி செஞ்சா சனி தோஷம் நீங்கும்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல காவேரி ஆறு, பிரம்ம தீர்த்தம், பரத்வாஜ தீர்த்தம், தேவ தீர்த்தம் நான்கு தீர்த்தங்கள் இருக்கு. இந்த கோயில்ல பிரம்மன் வந்து சிவனை கும்பிட்டதுனால பிரம்மபுரினும், அத மாதிரி திருமால் வந்து பூஜித்தனால ஹரிஹரபுரனும், கருடன் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இறைவனை பூஜித்து தேவலோகம் போய் அமுதம் கொண்டு வந்ததுனால அமிர்தபுரின்னு சொல்றாங்க. இந்த கோயிலை பத்தி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூணு புலவர்களாக பாடப்பட்டிருக்கிறது தேவார பாடல்ல. இங்கு மூலவரா இருக்கிறவர் வீர நாராயண பெருமாள். கருடாழ்வார் இவரை பார்த்த மாதிரி இருக்கார். மூலவர் பெருமாள் படுத்த நிலையில அற்புதமா இருப்பார். பன்னெண்டு ஆழ்வார்கள் பரமபதநாதர், ராமானுஜர், நாகர், வெங்கடாஜலபதி, ஆஞ்சநேயர்லாம் இருப்பாங்க. இந்த கோயில்ல ஆஞ்சநேயர் சற்று வித்தியாசமா இருப்பார். கோர பல்லுல காட்சி அளிப்பார். இங்க வந்து மகாலட்சுமிக்கு தனியா ஒரு சந்நிதியும் இருக்கு. கோயில்ல உள்ள போய் பாத்தீங்கன்னா மேற்கூரையிலேயே சீலிங்லயே ராசி சக்கரங்கள்லாம் கல்லுலயே பொறிச்சு இருப்பாங்க. இந்த கோயில் வந்து ஆதிசேஷனால் பாம்பால உருவாக்கப்பட்ட கோயில்னு சொல்றாங்க. இந்த தலத்திற்கு நாகர் வழிபாடு ரொம்ப விசேஷமா நடக்குமா. இங்க உள்ள விநாயகர் வேப்ப மரமும் அரச மரமும் இணைஞ்சிருக்க இடத்துல விநாயகர் இருப்பாரு. இந்த விநாயகரை காவிரி ஆற்றுல இருந்து ஓட தண்ணியை கொண்டு வந்து அபிஷேகம் செஞ்சு நம்ம கும்பிட்டா திருமண தடை, குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கெல்லாம் பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இது ராகு கேது தோஷம், கலந்திர தோஷம், ஸ்திரீ தோஷம், கால சர்ப தோஷம், நாக தோஷம் அப்படின்னு சொல்லி எல்லா தோஷமும் இருக்கிறவங்க இங்க வந்து வேண்டிக்கிட்டா எல்லா தடைகளும் நீங்கும்னு சொல்றாங்க. மாகால அமாவாசைக்கு இங்க முன்னோருக்கெல்லாம் தர்ப்பணம் செய்வாங்களாம். இங்க மும்மூர்த்திகள் இருக்கனால மூணு மடங்கு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இங்க வந்து கும்பிட்டவங்களுக்கு மகிழ்ச்சி புரளும்னு சொல்றாங்க.